மௌத் என்பது துக்க வீடுதான். அந்த மௌத்தினுடைய நேரத்தில் அங்கே சூழ்ந்திருக்கக்கூடியவர்கள் சில பேர் இப்பவும் பேசிட்டு இருப்பாங்க, ஆஹா இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு விட்டது, இந்த மருத்துவமனைக்கு செல்லாமல் அந்த மருத்துவமனைக்கு செல்லலாம், அல்லது அந்த டாக்டரை பார்த்துருக்கலாம், இவர் இப்படி செஞ்சிருக்கலாம், இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. அவருக்கு நேரம் முடிஞ்சிருச்சு, அவர் ரூஹு போயிருச்சு. அந்த நேரத்தில் நம்ம என்ன பேசணும்? இறைவா, பொதுவாக நிறைய பேர் கேட்பாங்க, அது எல்லாத்துக்கும் நம்ம துவா சொல்லி கொடுத்தோம். சொல்லிட்டு ரசூல்லா என்னென்னா துவா ஓதிருக்கிறாங்க, சாப்பிடும் போது, சாப்பிட்டு முடிச்ச உடனே, தூங்கும் போது, பரக்கத்துக்காக எல்லாத்துக்கும் துவா இருக்கு. மௌத்து வீட்டுக்கு போனால் என்னங்க துவா செய்யணும்? ஒரு மையத்திற்கு வீட்டுக்கு நம்ம போகிறோம். இன்னும் சில பேர் சிந்திப்பாங்க, என்னடா மௌத்தினுடைய வீட்டுக்கு சென்றால் என்ன துவா ஓதுவது? மௌத்தை பார்க்குறோம். ஆண்களாக இருந்தால் ஆண்களுடைய மௌத்தினுடைய முகத்தை பார்க்கலாம், பெண்களாக இருந்தால் பெண்கள் மட்டும்தான் பார்க்கணும். அந்நிய பெண்களாக இருக்கக்கூடிய மையத்தை அதுவும் நமக்கு சிரமத்திற்கு அங்கே போய் பார்க்க நமக்கு அனுமதி இல்லை. அப்போ மௌத்து வீட்டுக்கு போனா என்ன துவா செய்யறது? அந்த மையத்தை பார்த்தவொன்னே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கும் துவாவை நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம குஃபிர்லி, இந்த மௌத்துல ரசூலுல்லாஹ் துவா செய்றாங்க, அல்லாஹும்ம குஃபிர்லி அபி சலமா, யா அல்லாஹ் அபூ சலமா அவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக. இந்த அபூ சலமான்ற இடத்துல நம்ம யாருடைய மௌத்தை நம்ம பார்க்க போறோமோ அவர் பேரை சேர்த்துக்க வேண்டியதுதான். அல்லாஹும்ம குஃபிர் லி அபி சலமா, லி அப்துல்லா, லி அப்துர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லி அல்லாஹும்ம குஃபிர் லி அப்துர் ரஹ்மான், அப்துல் யாருடைய பேர் இருக்கோ அவங்க பேரை சேர்த்துக்கிறது. சேர்த்துட்டு பெருமானார் அவர்கள் அடுத்து வரஃபஅ தரஜதஹு ஃபில் மஹ்தியின், இறைவா ஹிதாயத்து பெற்ற நன்மக்களிலே இவரை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. வஹ்லுஃபு ஃபி அகிபிஹி ஃபில் காபிரின், இறந்து வாழக்கூடிய இந்த உறவினர்களுக்கு யா அல்லாஹ் நீ ஆறுதலாக இருப்பாயாக, அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பாயாக. வகுஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக, இந்த மௌத்தையும் மன்னிப்பாயாக, இந்த மௌத்துக்கு வந்திருக்கக்கூடிய மனிதர்களையும் மன்னிப்பாயாக. வலஹு யா ரப்பல் ஆலமீன். வஃப்ஸஹ லஹு ஃபீ கபரிஹி, இவருடைய கபரை, இவர் வாழ இருக்கக்கூடிய அந்த கபரை, வ நூறு லஹு ஃபீஹி, அதை ஒளிமயமானதாக ஆக்கி அருள் புரிவாயாக என்று பெருமானார் அவர்கள் இதுவா இந்த மாதிரி துவாவை நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. முஸ்லீம் ஷெரீஃப்ல பதிவு செய்யப்படுகிறது. ஒரு மௌத்தை பார்த்தா அல்லாஹும்ம கஃபிர் வரஃபஅ தரஜதஹு ஃபில் மஹ்தியீன் வஹ்லுஃபு ஃபீ அக்பிஹி ஃபில் காபிரின் வஃப்ஸஹ லஹு ஃபீ கப்ரிஹி வ நூறு லஹு ஃபீஹி யா ரப்பல் ஆலமீன். இவ்வளவு எங்களுக்கு தெரியாத ஹஜ்ரத்தே, நீங்க பாட்டுக்கு பெருசா ஓதிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொன்னா, இறைவா இந்த மௌத்துடைய பாவத்தை மன்னித்து இறந்து வாழக்கூடிய குடும்பத்தார்களுக்கு நீயே ஆறுதலாக இருந்து யா அல்லாஹ் இவர் செல்ல இருக்கக்கூடிய மன்னரை வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி அருள் புரிவாயாக. முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு துவாவை மௌத்தானதற்கு பிறகு ஓத வேண்டும். பிறகு தொழுகையில ஜனாசா தொழுகையில ஓதக்கூடிய அந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம குஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா வ சகீரினா வ கபீரினா வ தகரினா வ உன்சானா என்ற இந்த துவா மூணாவது தக்பீர்ல மௌத்துல நம்ம ஓதுறோம். இப்படியாக எல்லா நிலைகளிலும் யாருக்கு எவ்வாறு துவா செய்வது அப்படி என்பதை தாண்டி பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், இதா ஹதர்துமுல் மரீத அவில் மையித்த, யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய நோயாளியை பார்க்க போனாலோ மௌத்து வீட்டுக்கு போனாலோ ஃபகூலு ஹைரன், நல்லதை பற்றி பேசுங்கள். நிச்சயமாக ஃபைனல் மலாயிக்கத்தை, நிச்சயமாக அங்கே